எப்பயுமே ஓஷோ சொல்வார், எனக்கு நிரம்பிய கோப்பைகள் தேவைப்படாது, காலியாக இருக்கும் கோப்பைகள் தான் வேண்டும். ஏன்னா காலியாகிற கோப்பையில தான் நிரப்ப முடியும், ஏற்கனவே நிரம்பி வழியிற அவசியமே இல்லைன்னு சொல்லுவார். நான் எந்த இலக்கிய கூட்டத்துக்கு போனாலும் என்னை ஒரு காலி கோப்பையாக தான் மாற்றிப்பேன். ஏன்னா அங்கே நிரப்புறதுக்குன்னு நிறைய ஆட்கள் வருவானுங்க. அங்கே நடக்கிற கூட்டத்தை விட வெளியே டீ கடையில் தான் நிரப்புறதுக்கான சாத்தியங்கள் அதிகம் உண்டு. அப்படி டீ கடையில் நிறைய கற்றுக்கிட்ட அல்லது கற்றுக்கிறதுக்குனே ஆள் ஒருத்தன் வருவான். அவருடைய பேர் தான் நான் மாமூனு உரிமையோடு அழைக்கக்கூடிய நண்பன் அரவிந்த் யுவராஜ். அவர் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா சிவாஜி பற்றி எதனா ஒரு சொல்கிறேன்னு வச்சிங்களேன், உடனே நமக்கு தெரியாத ஒரு 20 சிவாஜி பற்றியான தகவல் வரும். இளையராஜானா இளையராஜா பற்றியான ஒரு 30 தகவல் வரும். எப்படா பிறந்தான் இவனுக்கு, வயசு தான் என்ன இது, இவ்வளோ தகவல் இவனுக்கு எப்படா தெரியுது அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய தகவல்களை, நிறைய விஷயங்களை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு, நான் சொன்னேன் இல்லைங்களா, வேர் தான் உள்ளே இருக்கும், விழுதுகள் தான் வெளியே நல்லா பளிச்சுன்னு தெரியும். அது மாதிரி வெளியே தெரியாத வேர் மாதிரி எண்ணற்ற தகவல்களையும் சினிமா குறித்தான, உலக சினிமா குறித்தான காத்திரமான பார்வையை வைத்திருக்கும், தொடர்ந்து பல கல்லூரிகளுக்கெல்லாம் சென்று ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலும் செய்து வரும் என் நண்பன் மாமு அரவிந்த் யுவராஜை மேடைக்கு அழைக்கிறோம்.
இல்லை எப்படி ஒரு இப்படி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்து டோட்டலாகவே அப்படியே ஃபங்க் ஆயிடுச்சு. இதில் எல்லாமே பயங்கர நல்லா பேசுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்படி பேசுவேன். சரி, ஓகே. அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரம் அருணாச்சலம் சார் சொன்னார், இந்த மாதிரி இந்த படம் பற்றி கொஞ்சம் பேசணும். அப்போ நான் படம் பார்க்கல, சரின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை பார்த்துட்டு, செகண்ட் டைம் ஒரு தடவை பார்த்துட்டு, வழக்கமாக அந்த சினிமாலாம் பார்த்த பிறகு ஒன்று தோணும். தமிழ் சினிமாவில் வந்து பொதுவாகவே ஒரு உதவி இயக்குநர்களோ இல்லாட்டி ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிக்கிட்டோ இருக்கவங்ககிட்டலாம் ஒன்று இருக்கும். வெளியில் இன்டர்வலில் வந்து வெயிட் பண்ணுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் டைரக்டர் ஆக போகிறவர் வந்து வெளியில் கை கட்டி வெளியே நிற்பார், பக்கத்தில் ரெண்டு பேர் அப்படி நின்றுட்டே இருப்போம். உடனே அவர் அப்படியே பார்ப்பார், எப்படி இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப்? ஆமாம், ஓகே சார். ஓகேன்னா என்ன பண்ணியிருக்காரு? இல்லை இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக, கிரிப்னா இன்னும் கொஞ்சம் டைட்டாக, டைட்னா அப்படி இப்படி இப்படி போகும், லைட்டாக லேக்காக இருக்குது அப்படின்னு ஒன்று இப்படி பக்கத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் பார்த்துக்குவோம், நான் அவர் அடுத்து படம் பண்ண போகிறாருன்னு. ஸோ இப்படி தான் படங்கள்லாம் நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம். அது மாதிரி தான் இந்த படம் பார்த்துட்டு வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கேன், என்ன என்ன பேசலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை எதுவும் பற்றி பேசலாமா? ஐடல் அருணாச்சலம் சார் வேறு ஃபோன் பண்ணார், நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப சீரியஸாக நீங்கள் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு. சரி, அப்படி பண்ணும்போது நிறைய யோசனை வந்தது. பட் அதுக்கெல்லாம் முன்னால் ஒரு சில பாயிண்ட் சொல்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வந்து இந்த டீமுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சக்ஸஸ் மட்டும்தான் வந்து பேசும், சக்ஸஸ் மட்டும்தான் இங்கே வந்து பேசும். நீங்கள் என்ன தான் பண்ணியிருந்தாலும், என்ன தான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கிரிட்டிக்கலி அக்ளைம்டாக இருந்தாலும், என்றைக்கு ஜனங்கள் மத்தியில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அதுதான் சிறந்த படங்களாக இருக்கும். இதை தாண்டி வந்து நம்ம ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளே போகணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ சக்ஸஸ்னு ஒன்று வந்தாச்சு, அதுவே வந்து இந்த கிரிட்டிசிசம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு 10-15 ஸ்டெப் தள்ளி வந்துட்டோம் நம்ம. ஸோ இந்த டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் magzhi thirumeni sir, Vijay Mahendran சொன்ன மாதிரி எனக்கு அவரை இலக்கிய கூட்டங்களில், கௌதம் சித்தார்த்தன் கூட்டங்களில், இந்த மாதிரி நிறைய கூட்டங்களில் அவரை பார்த்து ரொம்ப நல்ல வாசிப்பாளர் அவர், ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு இலக்கியவாதி. அவர் இலக்கியவாதியாக இல்லாமல் பியூராக சினிமா மட்டும் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். ஏன்னா இலக்கியவாதியாக சினிமா பண்ணாங்கன்னா கொன்றுவாங்க, இருக்கணும்லாம் போட்டு கொன்று சாவடித்து புழிஞ்சிருவானுங்க. அப்புறம் மலையாளம், உக்ரைன், செக்கோஸ்லோவாக்கியா படங்களை தவிர உலகத்தில் சிறந்த படமே எதுவுமே இல்லைன்னுவானுங்க. அப்புறம் இங்கெல்லாம் எதுக்கு படம் எடுக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி இன்சைனாக போயிடுவாங்க. அப்புறம் அப்படியே ரோட்டில் மண்டையை பிச்சுட்டு அலையிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் உள்ளே கொண்டாடாமல் நீங்கள் படம் எடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து arun vijay சார், ரொம்ப பாராட்டுறதுன்றது வந்து நல்லா நடிக்கிறாரு, நல்லா நடிப்பார் அப்படின்லாம் இல்லை. நான் வேற ஒரு ஆங்கிளில் அவரை பார்க்குறேன். பிரியம்னு ஒரு படம், அது 90s வந்த ஒரு படம். கிட்டத்தட்ட வந்து அந்த காலகட்டத்தில் வந்த ஹீரோஸ் யாருமே இப்போ வரைக்கும் அவைலபிளாக இல்லை. ஸ்டார்ஸை தவிர பெரிய ஸ்டார்ஸ் வந்து வந்துட்டுருக்குறாங்க, இப்போ அவைலபிளாக இல்லை. அதே மாதிரியான ஸ்ட்ரக்சர், அதே மாதிரியான ஃபிசிக்கு, அதே மாதிரியான டிரைவ், அதே மாதிரியான ஒரு விதமான ஒரு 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 அந்த ஸ்டாமினா மெயின்டைன் பண்ணுறது சும்மா சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்ப பாராட்டு அப்படின்றத விட அதை தாண்டி ஏதாவது ஒரு விஷயம் நான் சொல்லணும், ரொம்ப வாழ்த்தணும் அவரை. என்னென்னா, இந்த அளவுக்கு இப்போது இந்த மாதிரியான கேரக்டர் வந்து அன்னையிலேருந்து பண்ணிகிட்ருக்கிற ஹீரோஸ் யாராவது இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், செக்க சிவந்த வானம் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா விஜய் சேதுபதி, சிம்பு, இந்த கான்டெம்பரரிஸ் கிட்ட எப்படி வந்து ஈக்குவலாக யூத்ஃபுல்லாக இன்றைக்கி வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கான அவர் எடுத்திருக்கிற அந்த ஒரு மிக கடுமையான ஒரு தவம் மாதிரியான விஷயந்தான் அது. அது வந்து எப்படி உடம்புலேருந்து மனசுலேருந்து எல்லாத்தையுமே வந்து அதை ஒரு பாயிண்டில் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது, அவரை சுற்றி நடக்கிற ஒரு சாதாரண மனிதனாக அவரை சுற்றி நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளோ சம்பவங்களோ நிகழ்வுகளோ கொஞ்சம் விட்டாலும் நம்மளாம் அப்படியே உடம்பு ஊதிடுது, இல்லாட்டி ஒரு மாதிரி டவுன் ஆகிடுறோம், மூஞ்சி கிஞ்சியெல்லாம் வீங்கிடுது. பட் ஒரு ஆர்டிஸ்ட்டாக தன்னை டெவலப் பண்ணி ஒரே மாதிரியாக கிட்டத்தட்ட வந்து இத்தனை வருஷமாக, அதுவும் சில பேர் சக்ஸஸ் பண்ணிவிட்டு அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இடையில அவருடைய பெரிய ஸ்ட்ரகிள் தாண்டி அவர் மேலே வந்திருக்கிறார். அதுக்கு வந்து சான்ஸே இல்லை. அதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. சரி, படத்துக்கு வருவோம். கோபிநாத் சாருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய எக்ஸ்ட்ரானரி. ஸோ படத்துக்கு வருவோம். இப்போ படம் வந்த பிறகு என்னென்னா, இப்போ எல்லாரும் பேசின பிறகு எப்படி பேசுகிறது அப்படின்றது ரொம்ப யோசனையாகவே இருக்குது. படத்தில் நல்ல விஷயங்கள் என்ன இருக்குது? ஸ்க்ரீன் ப்ளே, நல்லா ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல எடிட்டிங், நல்ல ஒளிப்பதிவு, நல்ல விஷயங்கள், இதெல்லாம் விட்டுருவோம். அடிப்படையில் ஒரு படத்தை எடுத்துக்கிட்ட போது யூஸ்ஃபுல்லாக நான் வந்து எடுத்தவொடனே நான் யோசித்து பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, ஓகே, ட்வின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இது வரைக்கும் சினிமாக்களில் என்னென்ன மாதிரிலாம் வந்திருக்கு. எனக்கு டக்குன்னு வந்தது சிஸ்டர்ஸ்னு ஒரு படம். சிஸ்டர்ஸ் வந்தது. அது வந்து இந்த கான்ஜாயிண்ட் ட்வின்ஸ்ன்னுவாங்க. ட்வின்ஸ்லேயே நிறையா இருக்காங்க. Identical twins, semi identical twins, பெண்களுக்கு மட்டுமே, பெண்கள் மட்டுமே இருக்கிற இரண்டு பெண்கள் பிறக்கிறதுக்கு வந்து சொரோரல் ட்வின்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆண்கள் ட்வின்ஸாக பிறந்ததுக்கு வந்து பேரே வைக்கலைன்றாங்க. இது வரைக்கும் அதில் வந்து மெடிக்கலி பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க நான் படித்த வரைக்கும். ஸோ இது வரைக்கும் எப்படி படங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஹாரராக நிறையா பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ப்ராம் ஹைட்னு ஒரு படம், கெனடியன் டைரக்டர் வந்து பால் லிஞ்ச், ரொம்ப ஃபேமஸான டைரக்டர். அவர் பெரிய டைரக்டர் கிடையாது, ஒரு கமர்ஷியலி பண்ணுற டைரக்டர் ஒருத்தர். அவர் ப்ராம் லைட்னு ஒரு படம் 80-ல் வந்துட்டு அது கிட்டத்தட்ட சீக்வலாக வந்து ஒரு 4 படங்கள் அதே மாதிரி 87ல் 1, 89ல் 1, 92ல் 1 வந்துச்சு. கடைசி ப்ராம் ஹைட் வந்து 2008ல் வந்துச்சு. அதுக்கடுத்து த ப்ரூம்பேக் செயின்ஸ், அதுவும் ரொம்ப முக்கியமான படம். இது எல்லாமே ஹாரர். நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஓகே நானும் இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்னு காட்டிக்கிற மாதிரி தான், நான் கொஞ்சம் ரெடி பண்ணியெல்லாம் வந்திருக்கேன் பற்றியா அப்படின்னு காட்டிக்கிற மாதிரி தான். ஆனால் இப்போ சொல்லி தான் ஆகணும், என்ன ரைட்டா? அதனால் அப்படி வச்சுக்குவோம். அப்போது இந்த ஃப்ரெட்டர்னல் ட்வின்ஸ் பற்றி நிறைய படங்கள் வந்திருக்கு. அது எல்லாமே ஹாரராக வந்திருக்கு. இன்னொன்று, இந்த ட்வின்ஸை விட்டு கதை வெளியில் இருக்கும், அந்த ட்வின்ஸ் உள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்படி படங்கள் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு படம் வந்து the dark மிரர்னு ஒரு படம்.
ராபர்ட் சோட்மேக் சொல்லி ஒரு ஜெர்மன் பேஸ்ட் டைரக்டர் 1946 எடுத்த ஒரு படம் ட்வின் சிஸ்டர்ஸு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். அதே மாதிரி ஒரு கொலை ஒரு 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 சிஸ்டர் பண்ணுவாள், இன்னொரு சிஸ்டருக்கு வந்து தேட ஆரம்பிப்பாங்க, அது ஒரு ட்வின் ஒருத்தி கிடைப்பா அப்படின்னு போகிற ஒரு கதை. அந்த டைமில் வந்து அது ரொம்ப முக்கியமாக பேசப்பட்ட ஒரு படம். இப்படி உலகத்தில் உள்ள எல்லா ட்வின் ஃபிலிம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இன்றைக்கி வந்து இப்படி ஒரு கேஸ் பேஸ்ட் ஒன்று எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எடுத்து பார்க்குற போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்போ இதை எடுக்கிறதுக்கு, இதை பற்றி யோசிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மனநிலை வேணும். இந்த கதையாக யோசிக்கிறதுக்கு ஒரு பெரிய மனநிலை வேணும். இன்னொன்று, இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேக்ட்டு, சசி சார் சொன்ன மாதிரி ஒரு ஃபேக்ட்டு, அந்த ஃபேக்ட்லேருந்து ஒரு இது பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு கதையை உருவாக்கிட்டு அந்த கதையினுடைய ஆர்டர் முழுக்க அவர் பண்ணிவிட்டு கடைசி அதை அவர் வந்து கார்டாக ஷஃபிள் பண்ணுறார். ஷஃபிள் பண்ணி அதை வந்து ஆர்டர் பண்ணி த்ரோ பண்ணுறார். அந்த ஷஃப்லிங்கில் தான் வந்து அவர் ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு மேஜிக் பண்ணியிருக்கிறார், நல்ல ஒரு ட்ரிக் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்ல முடியும். ரொம்ப முக்கியமாக இதனுடைய நான் சொல்லிக்க வேண்டிய முக்கியமான 4 விஷயம் என்னென்னா, ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடுறேன். ரொம்ப க்ளீனாக நீட்டான ஒரு ஸ்கிரிப்ட், அது எல்லாருமே சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப பர்டிகுலராக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து ட்வின்ஸினுடைய கேரக்டர்ஸு, அதை வந்து ஒரு ஹைட் பண்ணது தான். இந்த படத்தில் வந்து நம்ம ட்வின் கேரக்டர்ஸை பற்றி, அதுவும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸை நிறைய பேர் வெளியில் சொல்ல, அந்த அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், அந்த அந்த குணாதிசயங்களையே கதையினுடைய மையக்கருவாக வச்சது தான் முக்கியமான விஷயம். அதை தெரியாத அந்த போலீஸ்காரர்களுடைய அந்த இன்னசென்ஸை இன்னொரு இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை கடைசி வரைக்கும் தள்ளி கொண்டு போனது தான் அதனுடைய ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் நினைக்கிறேன். அது போக ட்வின்ஸை பிரிக்கவே கூடாது. ட்வின்ஸை பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தவறாக வந்து டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஏன்னா ட்வின்னில் வந்து ட்வின்ஸ் இருக்கும்போது ஒருத்தனுக்கு காய்ச்சல் மட்டும் வந்தால் ஒருத்தரை கூட்டிகிட்டு வர சொல்ல மாட்டாங்களாம், ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்களாம். ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வாங்க. ஒருத்தருக்கு ஒரு சின்ன காஃப் வந்தாலும் உன்னோட ட்வின் பிரதரோ ட்வின் சிஸ்டர் இருந்தால் வர சொல்லுங்கன்னு வாங்கலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அட் அ டைம் ரொம்ப ஒரு சிமிலரான தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக வந்து இன்டைரக்டாக பார்த்தா அந்த படத்தில் அந்த கொலை நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து டைரக்டர் வந்து ஒரு மூணு செக்மெண்ட் ஆரம்பிச்சிருப்பார். இவங்களுடைய கேரக்டர் ரெண்டுமே அப்படியே ஒன்றா பிஹேவ் பண்ணிக்கிட்டே வரும். அந்த ஒன்றா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சீக்வன்ஸில் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு, எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடமா இருக்கும்.
அப்போ பிரிக்கப்பட்ட இரட்டையர்கள், இதுதான் இந்த படத்தினுடைய ட்ராஜிக் பார்ட்டு, இதனுடைய சென்ட்ரல் ஐடியா, சென்ட்ரல் பாயிண்ட்டு அதுதான். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. எனக்கு சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்களுடைய அந்த ஐடென்டிக்கல் ட்வின்ஸினுடைய கேரக்டர்ஸ் வந்து எங்கே வருது, ரொம்ப மோசமாக அடிச்சுக்கிட்டாலும் கடைசி ஒரு இடத்துல அவங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்றது அது படத்துடைய ஒரு விஷயமா கடைசி கொண்டாந்து வைக்கிறார். ஸோ அதில் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு டைம் பார்த்துட்டு செகண்ட் டைம் பார்க்குறதுக்கு ஒரு காரணம் முக்கால்வாசி எனக்கு சரியாக தெரில. நான் பிவிஆரில் பார்த்தேன், பயங்கர ஜாரிங். இவர் சொன்ன மாதிரி, கிருஷ்ணா சார் சொன்ன மாதிரி ஒரு ஜாரிங்காக இருந்தது. ரொம்ப கட்ஸ். அது எடிட்டருக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாராட்டு எடிட்டர் சாருக்கு. ஏன்னா ஃப்ளாஷ் கட்ஸ் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக அது டைரக்டருடைய பார்ட் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஆனாலும் அதை எடிட் பண்ணதுனால அவருடைய கிரெடிட் அவருக்கு போய் ஆகணும். என்னென்னா அந்த ஃப்ளாஷ் கட்ஸை வந்து எந்த இடத்துல இருந்து எந்த பாயிண்ட்டும் எந்த பாயிண்ட் நிறுத்தணும் அப்படிங்கிறத வந்து எக்ஸாக்டாக இருந்துச்சு, எக்ஸாக்டாக இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் தாண்டிட்டீங்கனாலே, கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அதனுடைய எமோஷன் அப்படி அப்படி ஜெர்க் எடுக்கும். அப்புறம் பேங் வந்து மியூசிக்கல் பேங் ஒரு இடத்துல வந்து ஒரு ஹார்ட் கோர் பேங் பாங் பாங் பாங்கிற பேங் கொடுக்கறது வந்து ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல். அது ஏன்னு தெரியல, நீங்கள் அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், எனக்கு தெரியல. அது அதிகமாக இருந்த மாதிரி. ரெண்டாவது எஸ்பி சினிமாஸில் திருப்பி சத்தியமில் பார்த்தேன், அதுலேயே அந்த பேங் கொஞ்சம் ஹெவியாகவே இருந்தது. அது என்ன காரணமாக வச்சுருக்காரு, இல்லை ஒரு வேளை அதில் பேலன்சிங் கம்மியாயிடுச்சா என்னன்னு தெரில. இது ஆக்டிங் ஸ்கோப்பு உண்மையிலே ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ரெண்டு கேரக்டர் அவர் தனியாக பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு தனி ஒர்க் அவுட்டு. ஆனால் அந்த ஸ்பெஷலாக ஒரு நடிக்கிறதுக்குன்றதுக்கான ஒரு டெலிகேட்டான ஒரு இடம் 2-3 இடங்கள் நிறையா இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் என்னென்னா, அந்த பொண்ணு இவங்க வந்து கேட்பாங்க, என்னுடைய பேர் உனக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. அந்த இடத்துல அவரோட ரியாக்ஷன் அது எப்படி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு தெரில. பேசிக்கலாக டைரக்டர் அண்டு பொதுவாக ஒர்க் பண்ணுறதுல என்னென்னா ஒரு சீக்வன்ஸ் அதை ஒர்க் பண்ணி பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிப்பாங்க ஒரு மாதிரி. அதுக்காக வந்து magzhi thirumeni சார் வந்து ஒரு சின்ன பாராட்டு என்னென்னா, டைரக்டர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாராட்டு என்னென்னா, அதை he give the space. ஏன்னா ரியாக்ஷனே விடாமல் தான் அவர் மேக்ஸிமம் ஒரு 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 பிட்லேயே போயிட்டே இருப்பார். ஒரு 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 இவ்வளோதான் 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 அப்படியே கட் பண்ணி போயிட்டே இருக்கிறவர் அந்த இடத்துல வந்துட்டு அப்படியே விட்டுட்டார். அப்படியே அவர் அது வந்து என்னென்னா, ஆமாம் இல்லை சரி தெரியாது இல்லை அப்படின்னு ஒரு 1008 விஷயம் அந்த மனசுக்குள்ளே ஓடி அதை வெளியில் வர்றதை வந்து அது காமிச்சு.
சான்ஸ் இல்லை, பாராட்டணும் உண்மையிலே. அது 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 ஒரு மாதிரியான ஒரு கெமிஸ்ட்ரி தான். இது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது தான். பட்டு எக்ஸ்ட்ரானரி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது உதாரணத்துக்கு ஒரு கேரக்டர். அப்புறம் மியூசிக், அந்த வழக்கமாக இப்போ இருக்கிற சித் ஸ்ரீராமுடைய ஒரு ட்ரெண்டு, அப்படியே ஏ என்னையா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரியே பாடுவான் அவன். ஸோ அந்த மாதிரி அப்படி ஒரு பாட்டு. அது வழக்கமாக இப்போ சித் ஸ்ரீராமுடைய ஒரு பெரிய ட்ரெண்ட் இன்னைக்கு போயிட்டுருக்குது. தெலுங்குலேயும் சரி, கன்னடாலையும் சரி, நான் பார்க்குற இடங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா, நான் ஒர்க் பண்ணுற படங்களையும் பார்த்தீங்கன்னா, சித் ஸ்ரீராமுக்கு ஒரு பாட்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு நியதி மாதிரி ஆகிப்போச்சு. அந்த பாட்டு பெரிய ஹிட், அது ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து கிளைமேக்ஸில் வந்து ஒரு சாங். அதில் தாமரை தான் எழுதியிருக்காங்க. கார்கி தான், திருப்பி அதுதான் கார்கி தான். பட்டு விக்கியில் வந்து தாமரைன்னு போட்டிருக்கு. ஓகே, தாமரை பாட்டு. அதில் ரொம்ப அருமையான வரிகள். ஆராய் மனம் ஆராய் மனம் விரைந்திடும் ஆறாகவே நீளும் அதன் கரைகளின் மேலே கால் தடங்களைப் போலே நீ இதழ் மேலே அணியும் புன்னகையும் விழியுள்ளே புதையும் கண்ணீரும் மனமெல்லாம் கனக்கும் நினைவுகளோடு முன்னே செல்கிறேன்.
நான் சொன்னது நிரூபிச்சிருக்கிறாருன்னு நம்புகிறேன். இலக்கியக்காரன் சினிமா எடுத்தால் எப்படி தலையை பிச்சுக்கிட்டு போவான் என்று இதுலேருந்து ஆரம்பித்து, இரட்டையர்களில் எத்தனை விதங்கள் இருக்குது, பிரிக்கப்பட்ட இரட்டையர்களுடைய உளவியல் படத்தில் எப்படி வேலை செய்யுது, படத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் என்ன, இப்படி நுட்பமான விஷயங்களை எல்லாம் அரவிந்த் யுவராஜ் இங்கு பதிவு செய்தார். செமமாமே, எப்போதும் போல.